Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் அரிசி அல்வா எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு சுலபமான ரெசிபி. வாயில் வச்ச உடனே கரையும், ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு புழுங்கலரிசி சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை நல்லா அலசிடுங்க. இப்போ அதில் இருக்கக்கூடிய தண்ணி நல்லா வடிக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் நல்லா தண்ணி வடிஞ்ச பிறகு அந்த அரிசியை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுக்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு ஈரம் இருக்கும் அப்படின்றதுனால ஒன்றோட ஒன்று அரிசி வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே மறுபடியும் வந்து உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடும். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி லைட்டாக நிறம் மாதிரி வர ஆரம்பிக்கும். அரிசி எல்லாமே வந்து பொரிய ஆரம்பிக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி கொஞ்சம் பொன்னிறமாக சிவந்து வரும் பொழுது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 10 பாதாம் பருப்பு, 10 முந்திரி பருப்பு, 4 ஏலக்காய். பாதாம் பருப்பு இல்லைன்னா அதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் முந்திரி பருப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். அடுத்ததான் 1 கப் காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைக்க ட்ரை பண்ணுங்கள். அரைக்க அரைக்க நல்லா திக்காக மாறி வர ஆரம்பிக்கும். மறுபடியும் 1 கப் காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. அளவு வந்து நம்ம அரிசி எடுத்தோம்னா அதே கப்பாலே பால் அளவு அளந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாய் வந்து பயன்படுத்திக்கோங்க. இதில் 1 கப் காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதையும் சேர்த்துட்டு கரண்டி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விஸ்கை பயன்படுத்தி கட்டிலாம் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டுமே இருந்தால் போதும். ஏற்கனவே நம்ம நல்லா அரிசியை வந்து வறுத்துருக்கோம். இப்போ இதில் அரை கப் வெல்லம், உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். பொடிச்ச நாட்டு சர்க்கரையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் ஈஸியாக கூடி வர ஆரம்பிக்கும். மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அதுக்கு நடுவில் ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா இந்த மாதிரி தடவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கூடி வரணும். நெய்யினுடைய அளவு 2 டேபிள் ஸ்பூன் இல்லைனா 3 டேபிள் ஸ்பூன் தாராளமாக விடலாம். அதுக்கு மேலே விடணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா ஒன்றோட ஒன்று அழகாக கூடி வரணும். இதுதான் வந்து சரியான பதம். கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டக்கூடாது. ஒரு பால் போல் அழகாக உருட்டை வரணும். அதுதான் வந்து சரியான பதம். இப்போ நம்ம நெய் தடவி வச்சுருக்க அந்த தட்டில் இதை சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனுக்கு அடியில் லைட்டாக நெய்யை தடவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக அழகாக பரவி வரும். இல்லைன்னா ஸ்பேச்சுலா இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மேலே கொஞ்சம் டிசைனுக்காக, இது வந்து ஆப்ஷனல் தான், பாதாம் பருப்பு இருக்குல்ல, அதை வந்து காய் துருகிறதுல துருகிட்டு பவுடர் ஃபார்மில் இந்த மாதிரி லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இது ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, நல்லா செட்டில் ஆகட்டும். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறமா அப்படியே இந்த மாதிரி கூட நம்ம கட் பண்ணலாம். இல்லைனா ஒரு பிளேட்டை அது மேலே வச்சுட்டு இப்படி கவுத்தி போட்டுட்டு ஈஸியாகவும் அழகாக கட் பண்ணலாம். ஏற்கனவே நான் முந்திரி பருப்பு வந்து அந்த தட்டில் வந்து வச்சுருந்தேன் டிசைனுக்காக, இந்த மாதிரி கவுத்தி போட்டால் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. அவ்வளோதான். எவ்வளோ அழகாக சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து நம்ம பால் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால வெளியில் வச்சு பயன்படுத்த முடியாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்த போகிறீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு வந்து வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒன் டேலே வந்து காலி ஆகிடும். அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த ரெசிபியும் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.